இப்போது வெள்ளித்திரையில் மட்டும் இல்லாமல் சின்ன திரையிலுமே பலரும் வந்து காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் சீரியல்ஸில் வந்து ஒன்றா நடித்த ஜோடி ரியல் லைஃப்லேயும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். பட் ஆனால் இப்போது ரியாலிட்டி ஷோவில் ஜோடியாக இணைந்த ஒரு ஜோடி தான் வந்து இப்போ ரியல் லைஃப்லேயும் வந்து ஜோடியாக இருக்காங்க. அது யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா vj deepika மற்றும் manoj, இவங்க ரெண்டு பேரும் தான். ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஜோடி are you ready நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தீபிகாவும் அவருடைய போட்டியாளராக இருந்த manojும் திருமணம் செஞ்சுருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் இப்போது சோஷியல் மீடியாலே ரொம்பவே ஷாக்கிங்காக கொடுத்துருக்கு. எல்லா ரசிகர்களும் வந்து பார்த்து அட இவங்க ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா vj deepika வந்து kanakaanumkalangal web series season 1ல் வந்துட்டு நடித்தவங்க தான். டாம் பாய் கெட்டப்பில் வந்து நடிச்சிருப்பாங்க. அண்டு manoj வந்துட்டு நிறைய டான்ஸ் ரியாலிட்டி ஷோவில் வந்து நிறையவே வந்து கலந்துருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இவங்க ரெண்டு பேரும் ஜோடி are you ரெடியில் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் நிறைய வீடியோ சேர்ந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்டாகவே இருந்தது, இவங்க ரெண்டு பேரும் நிறைய வீடியோ சேர்ந்து போடுறாங்களே, ஒரு வேளை லவ் பண்ணுறாங்களா, இல்லை இல்லை ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விக்குறிகள் இருந்தது. இப்போ திடீர்னு இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவ எல்லோருக்குமே வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. அண்ட் எல்லோருமே அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.